நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதியின் அற்புதம். நான் புவனேஸ்வரை சேர்ந்த அகல்யா பெஹரா. நான் எப்போதும் சரிதான் என்று நினைத்தேன். என் குடும்ப உறுப்பினர்கள் நான் விரும்பியபடி ஒரு செயலை செய்யாத போது அவர்கள் மீது நான் மிகவும் கோபப்படுவேன். இதன் காரணமாக குடும்பத்தில் தொடர்ந்து சண்டை நடந்து கொண்டிருந்தது. நான் எப்போதும் எரிச்சலுடன் இருந்தேன். இவை அனைத்தின் விளைவாக நான் காயப்பட்டு மற்றவர்களையும் காயப்படுத்தினேன். என் தவறுகளை உணர்ந்தாலும் என்னால் மற்றவர்களை மன்னிக்கவோ அல்லது மன்னிப்பு கேட்கவோ முடியவில்லை. இதற்காக நான் மிகவும் வருத்தமாக இருந்தேன். நான் மற்றவர்களுக்கு முன்பாக சிரித்த முகத்தை பராமரித்தேன். ஆனால் மனதளவில் நான் வருத்தமாக இருந்தேன். கடந்த கால சுமையை நான் சுமந்து கொண்டிருந்தேன். வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இல்லை, நிம்மதியும் இல்லை. ஒரு பாதுகாப்பற்ற உணர்வு என்னை பற்றி கொண்டது. சில சமயங்களில் நான் பைத்தியமாகிவிட்டதாக உணர்ந்தேன். எழுபத்தி நான்காயிரம் தீக்ஷா யக்ஞம் மற்றும் குருகுல செயல்முறைகளில் கலந்து கொண்ட பிறகு என் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிட்டது. என்னுள்ளிருந்த ஏகப்பட்ட காயம் போய்விட்டது. குடும்பத்தில் யார் என்ன செய்கிறார்கள் என்பது எனக்கு முக்கியமில்லாமல் போனது. எனக்கு கோபமும் எரிச்சலும் வருவதில்லை. மற்றவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள என்னால் முடிகிறது. எனது கணவருடனான எனது உறவில் கடந்த காலத்தைப் போல் அல்லாமல் சண்டைகள் இல்லாத அளவுக்கு முன்னேற்றம் உள்ளது. எதிர்காலத்தை பற்றிய பாதுகாப்பின்மை உணர்வு இல்லை. வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்கிறது. மக்கள், தாவரங்கள், விலங்குகள் மற்றும் இயற்கையுடன் இணைந்திருப்பதாக உணர்கிறேன். சில சமயங்களில் உயிரற்ற பொருட்களுடன் பேசுகிறேன். மற்றவர்களிடம் என் பச்சாதாபம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. ஸ்ரீ பரம்ஜோதியுடன் எனது உறவு வலுப்பெற்றுள்ளது. அவர்களின் தெய்வீக இருப்பை நான் எப்போதும் உணர்கிறேன். என் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் அவர்கள் என்னை வழிநடத்துகிறார்கள். வெறும் இருப்பு நிலையிலிருந்து என்னை உண்மையாக வாழும் நிலைக்கு கொண்டு வந்த ஸ்ரீ பரம்ஜோதிக்கு நன்றி சொல்ல வார்த்தைகள் போதாது. ஸ்ரீ பரம்ஜோதியின் தாமரை பாதங்களில் என் இதயத்தின் ஆழத்தில் இருந்து மகத்தான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.